அண்ணன் தங்கை கதையை பத்தி நிறைய படிச்சிருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் மறக்க முடியாத ஒரு கதையா nallathangal kathai இப்ப வரையும் இருக்கு. நல்ல தம்பி நல்ல தங்காள் வாழ்க்கை ஒரு சிறந்த அண்ணன் தங்கை பாசத்துக்கு எடுத்துக்காட்டா இப்ப வரையும் சொல்லப்படுது. ஆனா ரொம்பவே சோகமான கதை தான் nallathangal kathai. இன்னைக்கு கண்ணம்மா டைரியில nallathangal பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். nallathangal இப்போ சிறு தெய்வமா எல்லா இடத்துலயும் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் தான். திருவில்லிபுத்தூர் அருகே இருக்கக்கூடிய அர்ச்சனாபுரத்துல நல்ல தங்காளுக்கு கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. ஆண்டுதோறும் ஆனி மாதத்துல திருவிழாவும் நடக்குது. சரி, nallathangal எப்படி தெய்வமானாங்கிற கதைய தெரிஞ்சுக்கலாம். அர்ச்சனாபுரம் அது மட்டும் இல்லாம அந்த கிராமத்தை சுத்தி இருக்கிற பகுதிய ராமலிங்க சேதுபதி இந்திராணி தம்பதியினர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு தான் நல்ல தம்பி நல்ல தங்காள்னு ரெண்டு குழந்தைகள். இவங்களுடைய தாய் தந்தைய இளம் வயதிலேயே இழக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனாலும் அந்த பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த நல்ல தம்பி தன்னோட தங்கை நல்ல தங்கால சீராட்டி பாராட்டி வளர்த்து சிவகங்கை மாவட்டத்துல இருக்கக்கூடிய மானாமதுரையில வாழ்ந்த ராஜ வம்சத்தை சேர்ந்த காசி ராஜா அப்படிங்கிறவருக்கு திருமணமும் செஞ்சு கொடுத்தாரு. திருமணமான இளம் வயதிலேயே நல்ல தங்காளுக்கு ஏழு குழந்தைகள். இதுல நான்கு ஆண் குழந்தைகள், மூன்று பெண் குழந்தைகள். நல்ல தங்காளுடைய கணவனும் அவளை விட்டு சில வருடங்களுக்கு அப்புறமா நீங்கினா. இந்த நிலையில மானாமதுரையில மழை பெய்யாததுனால பஞ்சம் தலைவிரிச்சு ஆடினது. தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகள் மழையே அங்க இல்ல. உண்றதுக்காக உணவு இல்லாம மக்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா இறந்து போக ஆரம்பிச்சாங்க. nallathangal குடும்பமும் அந்த நிலைக்கு ஆளானுச்சு. அண்ணன் கொடுத்து அனுப்பிய சீதன பொருட்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வித்து தன்னுடைய குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சா. ஒரு கட்டத்துல வீட்டுல எதுவுமே இல்ல அப்படிங்கிற நிலையும் வந்துச்சு. சாப்பாட்டுக்கும் வழி இல்லாம போணுச்சு. மனமுடைந்த nallathangal தங்களுடைய ஏழு குழந்தைங்களையும் அழைச்சுக்கிட்டு தான் அர்ச்சனாபுரம் கிராமத்துக்கு மறுபடியும் வந்தாங்க. அண்ணனை தேடி பிறந்த ஊருக்கு வந்த நல்ல தங்காளுக்கு சிறப்பான வரவேற்பு கிடைக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா அண்ணனோட மனைவியான மூலியலங்காரியோடைய கடும் சொற்கள் அவளை வாழ விடல. அண்ணன் நல்ல தம்பி வேட்டையாட காட்டுக்கு போயிருந்த நேரம் அண்ணன் வர வரையும் அரண்மனையில தங்கி இருக்கலான்னு நினைச்ச அவளுக்கு அங்க வரவேற்பு கிடைக்கல. அண்ணியால திட்டுதான் கிடைச்சது. பல நாட்களா பட்டினி கிடந்த நல்ல தங்காளுக்கும் அவளுடைய குழந்தைகளுக்கும் சாப்பாடு கூட கொடுக்காம அரண்மனையை விட்டே துரத்துனா.
எந்த உதவியும் இல்லாம இப்படி பரிதாப நிலைக்கு ஆளாகிட்டேனே, இனி யாரை நம்பி நான் வாழ போறேன் அப்படின்னு பிள்ளைகளை நினைச்சு ரொம்பவே வருந்தின nallathangal ஏதாவது ஒரு விஷயம் முடிவு எடுத்தே ஆகணும்னு யோசிக்க ஆரம்பிச்சா. அவளுடைய குழந்தை எல்லாரும் அம்மா பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுமான்னு அழவும் ஆரம்பிச்சாங்க. அவ கையில பணமோ இல்ல விக்கிறதுக்கு ஒரு பொருளோ இல்ல. குழந்தைங்களோட பசிய போக்க என்ன வழின்னு தெரியாம தவிச்ச அவளுக்கு அங்கிருந்த ஒரு பாழடைஞ்ச கிணறு மட்டும்தான் கண்ணுல பட்டுச்சு. பசியால துடித்து அழுத குழந்தைங்கள ஒவ்வொன்னா கிணத்துக்குள்ள தூக்கி போட்டா. ஏழு குழந்தைங்களையும் கிணத்துல தூக்கி போட்டு கொன்ன பிறகு அதே கிணத்துக்குள்ள விழுந்து தானும் தற்கொலை செஞ்சுக்கிட்டா. மனைவியோட உதாசீனத்தாலதான் தன்னோட தங்கையும் பிள்ளைகளும் தற்கொலை செஞ்சு கொண்டத தெரிஞ்சுக்கிட்ட நல்ல தம்பி மனைவிய கொன்னுட்டாரு. அதுக்கப்புறமா அதே கவலையில அவனும் இறந்து போனான். இதுதான் nallathangal kathai. அண்ணன் தங்கை பாசத்தை பார்த்து மெச்சிய சிவனும் பார்வதியும் தற்கொலை செஞ்சு கொண்ட nallathangal அவளுடைய பிள்ளைகள் நல்ல தம்பின்னு எல்லாருக்கும் உயிர் கொடுத்தாங்க. ஆனா நல்ல தங்காலும் நல்ல தம்பியும் இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும், எங்களுக்கு அருள் மட்டும் கொடுங்க. மனித பிறவி எடுத்து இறந்து போனவங்க மறுபடியும் உயிர் பெற்றாங்க அப்படிங்கிற வரலாறு எங்களுக்கு வேண்டான்னு சொல்ல, அதனாலேயே அவங்க சிறு தெய்வமா எப்ப வரையும் போற்றி வணங்கப்படுறாங்க. nallathangal வாழ்ந்ததா கருதப்படுற ஊர், அதாவது விருதுநகர் மாவட்டத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்துலதான் வத்ராயிருப்பு அப்படிங்கிற ஒரு இடத்த இருக்கு. இந்த ஊரோட பெயர் தான் அர்ச்சனாபுரம். ரொம்ப அழகான பச்சை ஆடை போர்த்திய வயல்வெளிக்கு மத்தியில அர்ச்சனாபுரம் இருந்தது. இந்த வயல்வெளிக்கு மத்தியில தான் கோவில் இருக்கு, nallathangal கோவில். கோவை, கடலூர், திருப்பூர் மாவட்டத்துல nallathangal குலதெய்வமா வழிபடப்படுறா. அதனாலதான் திருப்பூர் மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்டத்திலையும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமா இப்ப வரையும் கொண்டாடப்படுறாங்க. சிறு தெய்வ வழிபாடு எப்பயுமே நாட்டுப்புற மக்களால அவங்களுடைய வழிகாட்டியா வாழ்ந்து இறந்தவர்களையோ இல்ல வீட்டுல இருந்த மூதாதையர்களையோ விபத்துனால இறந்த கன்னி பெண்களையோ வணங்குற ஒரு வழக்கமாயிருக்கும். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் வீட்டு தெய்வ வழிபாட்டு முறைன்னு ஒண்ணு இருக்கும். அதே மாதிரி நல்ல தங்காளுடைய கதையும் இப்போ வரையும் எல்லார் மத்தியிலையும் நீங்காத இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். nallathangal kathai பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கண்ணம்மா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில சந்திக்கலாம்.